இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான இறை மக்களே, புனித வாரம் தொடங்கிவிட்டது. பாடுகளின் பயணம் நெருங்கிவிட்டது. இயேசு எருசலேமுக்குள் நுழைகின்றார். இந்த பயணம் ஒரு புனித பயணம். இந்த பயணம் ஒரு லட்சிய பயணம். இந்த பயணம் இயேசு தாமாக விரும்பி முன்வந்து துணிந்து செல்லுகின்ற ஒரு பயணம். எல்லாவற்றிற்கு மேலாக இந்த பயணம் மகன் தந்தை கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து செல்லுகின்ற ஒரு நம்பிக்கை பயணம். அன்புக்குரியவர்களே, இந்த பயணத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது மக்கள் திரள் பெருவெள்ளமென எல்லா இடங்களிலும் திரண்டிருக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த இயேசுவின் எருசலேம் பயணத்தின் பொழுது பெரியவர்கள் இருக்கின்றார்கள், சிறியவர்கள் இருக்கின்றார்கள், முதியோர் இருக்கின்றார்கள். அந்த மக்கள் திரளிலே அதே போல நோயாளிகள் இருக்கின்றார்கள், ஏழைகள் இருக்கின்றார்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள், பாவிகள் இருக்கின்றார்கள். எல்லா மக்களும் அங்கே கூடியிருக்கின்றார்கள். இயேசுவிடமிருந்து இதுவரை நன்மைத்தனங்களை பெற்றுக்கொண்ட அத்தனை பேரும் ஒன்றாக திரண்டு வந்து ஓசன்னா என்று பாடுகின்றார்கள். தாவீதின் மகனுக்கு ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருபவர் வாழி என்று சொல்லி அவர்கள் முழக்கங்களை எழுப்புகின்றார்கள். ஆக இந்த ஒரு வெற்றி விழாவானது அவர் செய்த நன்மைத்தனங்களுக்கு மக்கள் கொடுக்கின்ற ஒரு பாராட்டு விழா போல அமைந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். 5 அப்பங்களை கொண்டு பலுகி 5000 பேருக்கு உணவளித்தவரே நீர் வாழ்க என்று அவர்கள் வாழ்த்தி அவருக்கு பாடுகின்ற ஒரு வாழ்த்து பாடலாக இந்த விழா இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இயேசு இந்த எருசலேம் பயணத்திலே வெற்றி வீரராக நுழைகின்றார். வெற்றி வீரராக நுழைந்து அவர் ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்கு செல்லுகின்றாராம்? கண்டிப்பாக இல்லை என்று சொல்ல வேண்டும். மாறாக பாடுபடுவதற்காக அவர் வெற்றி வீரராக உள்ளே நுழைகின்றார். அன்புக்குரியவர்களே, பாடுபடுவதற்காக எருசலேமுக்குள்ளால் நுழைகின்ற அந்த இயேசுவினுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது ஒரு தெளிவான லட்சியத்தோடு அவர் நுழைவதை பார்க்க முடிகின்றது. 30 வருடங்கள் அந்த 30 வருடங்கள் மறைந்த வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு 30வது வயதிலே திருமுழுக்கு பெற்று அதற்கு பிறகு 3 வருடங்கள் அவர் தெளிவான ஒரு லட்சிய தெளிவோடு தன்னுடைய பணிகளை செய்வதற்காக செல்லுகின்றார். 30 வயதிலே திருமுழுக்கு பெற்ற அந்த இயேசு சென்ற இடங்களிலெல்லாம் அவர் நன்மைகளை மட்டுமே செய்து கொண்டு சென்றார் என்று நாம் நற்செய்தியிலே வாசிக்கின்றோம். தீமைகளை அவர் எப்பொழுதும் எதிர்த்து நின்றார். அன்புக்குரியவர்களே, இயேசுவினுடைய இந்த பணியை நாம் பார்க்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே துன்பங்கள், வேதனைகள், அவருடைய வாழ்க்கையிலே வந்த பாடுகள், இவைகளின் மத்தியிலே அவருக்கு ஏராளமான வலிகளை அவர் உணருகின்றார். வலிகள் இயேசுவை பொறுத்தவரையிலே ஒரு வரமாக தெரிகின்றது. வலிகள் வாழ்வினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுகின்ற ஒரு படிக்கட்டாக மட்டுமே அவர் பார்க்கின்றார். எனவே வலிகள் இல்லாத வாழ்க்கை இல்லை, துன்பமில்லாத வாழ்க்கை இல்லை, வேதனை இல்லாத வாழ்க்கை இல்லை. எனவே பாடுகள் வழியாகத்தான் வாழ்வு, பாடுகள் வழியாகத்தான் வளர்ச்சி, பாடுகள் வழியாகத்தான் உயிர்ப்பு என்ற ஒரு உண்மையை இந்த உலகத்திற்கு அவர் உரக்கச் சொல்லுகின்றார் என்று சொல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் வாசிக்க கேட்ட முதல் வாசகம் துன்புறும் ஊழியனை பற்றிய ஒரு வாசகம். எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த துன்புறும் ஊழியனுடைய அந்த மனநிலை மிக அருமையாக எசாயா இறைவாக்கினரால் நமக்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு தாடையையும் நான் ஒப்புவித்தேன் என்று அந்த பகுதியிலே சொல்லப்படுகின்றது. மட்டுமல்ல, தொடர்ந்து நாம் அந்த பகுதியை வாசிக்கின்ற பொழுது சொல்லப்படுகின்றது, நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் நான் முகத்தை மறைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, துன்புறும் ஊழியனுடைய மனநிலையை எப்படி இயேசு கொண்டிருந்தார், இயேசு எவ்வாறு ஒரு துன்புறுகின்ற ஒரு ஊழியராக அவர் பணி செய்கின்றார், பாடுகள் படுகின்றார், வேதனை அனுபவிக்கின்றார் என்பதை நாம் இந்த நாட்களிலே சிறப்பாக நாமும் அனுபவிக்க இருக்கின்றோம். துன்புறுகின்ற ஊழியனாக இந்த இயேசு இந்த துன்பங்களை எல்லாம் ஏற்பதற்கு அடிப்படையிலே என்ன காரணம் என்று சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவர் அவருக்கு துணையாக இருக்கின்றார். ஆண்டவர் அவரை ஒருபோதும் கைவிடவில்லை. ஆண்டவர் அவருடைய பாடுகளில் அவரோடு இருக்கின்றார், அவருடைய வேதனையில் அவரோடு இருக்கின்றார். எனவே இயேசுவை பொறுத்தவரையிலே தெளிவான லட்சியம் இருக்கின்றது, அதே போல தெளிவான இறை நம்பிக்கையும் இருக்கின்றது.
தெளிவான லட்சியம் இருக்கின்ற ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே தெளிவான இறை நம்பிக்கையை கொண்டிருக்கின்ற பொழுது அவன் சவால்களுக்கு மத்தியில், துன்பங்களுக்கு மத்தியில், வேதனைகளுக்கு மத்தியில் துணிந்து அவன் இந்த உலகத்திலே வாழ முடியும், பணி செய்ய முடியும் என்பதை அவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். அன்புக்குரியவர்களே, இயேசுவினுடைய இந்த பயணம் ஒரு இறுதி பயணம். இனி அவர் திரும்பி வரப்போவதில்லை. இயேசுவினுடைய இந்த பயணம் ஒரு இறுதி பயணமாக இருக்கின்றது. இயேசுவை பொறுத்தவரையிலே அவருடைய கண்ணுக்கு முன்னால் பல காட்சிகள் தெரிகின்றது. யூதாஸ் முத்தமிடுகின்ற காட்சி அவருக்கு தெரிகின்றது. பேதுரு மறுதலிக்கின்ற காட்சி அவருக்கு தெரியாமல் இல்லை. அது மட்டுமல்ல, பிலாத்து கைகழுவுகின்ற காட்சி அவருக்கு தெரிகின்றது. கல்வாரி மலை காட்சி அவருக்கு தெரிகின்றது. கல்வாரி மலையிலே அவர் துன்புறப் போகின்ற காட்சி அவருக்கு தெரிகின்றது. ஆனால் அவருக்கு இந்த வேதனைகள், துன்பங்கள், இந்த ஆணிகள், சாட்டையடிகள், இந்த பாடுகளெல்லாம் அவருடைய கண்ணுக்கு பெரிதாக தெரியவில்லை. காரணம், அவருடைய லட்சியம் அவருக்கு பெரிதாக தெரிகின்றது. உயர்ந்த லட்சியத்திற்காக, உயர்ந்த நோக்கத்துக்காக தந்தை கடவுள் தனக்கு கொடுத்த அந்த பெரிய பொறுப்பை, திருவுளத்தை நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்ற ஒரே கொள்கைக்காக அவருக்கு இந்த பாடுகளெல்லாம் பெரிதாக தெரியவில்லை. மாறாக அவருடைய வாழ்க்கையிலே அவருக்கு பெரிதாக தெரிவது எல்லாம் மக்களுடைய நலம், மக்களுடைய வாழ்வு, மக்களுடைய விடுதலை, மக்களுடைய மகிழ்ச்சி, இதுதான் அவருடைய கண்ணுக்கு முன்னால் தெரிகின்றது. அன்புக்குரியவர்களே, எனவே லட்சியத்தோடு செல்லுகின்ற மனிதன் அவன் சாவை ஏற்கின்ற அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கின்ற அளவுக்கு அவன் கடவுளுக்கு கீழ்ப்படுகின்றான். அதைத்தான் நாம் இரண்டாவது வாசகத்திலே பிலிப்பியருக்கு எழுதிய அந்த திருமுகத்திலே நாம் கேட்டோம். இயேசு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு அவர் கீழ்ப்படிபவரானார். அன்புக்குரியவர்களே, நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற பொழுது இயேசுவினுடைய அந்த பாடுகளின் பொழுது, அவருடைய துன்பங்களின் பொழுது அவர் அனுபவிக்கின்ற வேதனைகள், அவமானங்கள், அவருடைய சிலுவைகள் அனைத்துக்கும் அளவே இல்லை. ஆனால் அத்தனையையும் அவர் மனமுவந்து ஏற்றுக்கொள்ளுகின்றார். துன்பத்தில், பாடுகளில் அவர் இறை பிரசன்னத்தை உணருகின்றார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் உண்மைக்காக, நீதிக்காக, உரிமைக்காக, நற்செய்தி மதிப்பீடுகளுக்காக நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நாம் அனுபவிக்கின்ற துன்பங்கள், பாடுகள், துயரங்களுக்கு மத்தியில் இறை பிரசன்னம் இருந்தால் நாமும் அதை தாண்டி இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்ற முடியும் என்ற நல்ல பாடத்தை இன்று நமக்கு ஆண்டவருடைய பாடுகள் கற்றுத்தருகின்றது. அன்புக்குரியவர்களே, இறை பிரசன்னத்தால் நம்முடைய துன்பங்கள் நிரப்பப்பட வேண்டும். இயேசுவினுடைய வேதனைகள், துன்பங்கள், பாடுகள் இறை பிரசன்னத்தால் நிரப்பப்பட்ட காரணத்தினால் அவருடைய நோக்கமெல்லாம் எப்பொழுதும் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய நோக்கம், இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய உணவு என்று சொல்லி அந்த உயர்ந்த நோக்கத்தை நோக்கி செல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்திய நாட்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது இந்திய நாட்டினுடைய பொதுநிலை புனிதர் என்று போற்றப்படுகின்ற மறைசாட்சி தேவசகாயத்தினுடைய வாழ்க்கையை நாம் உற்று நோக்குகின்ற பொழுது அவருக்கு இல்லாத பாடுகளா, அவருக்கு இல்லாத துன்பங்களா? வேதனைக்கு மேல் வேதனையை அனுபவிக்கின்றார், துன்பத்துக்கு மேல் துன்பத்தை அனுபவிக்கின்றார். அந்த மறைசாட்சி தேவசகாயம் என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் புனிதர் அவர் அனுபவித்த அந்த பாடுகளிலெல்லாம் இறை பிரசன்னத்தை உணர்ந்த காரணத்தினால், இறை பிரசன்னத்தோடு அவர் வழி நடந்த காரணத்தினால் அவருடைய துன்பங்கள் துயரங்கள் அவருக்கு பொருட்டாக தெரியவில்லை. மாறாக அவர் நற்செய்திக்கு முழுமையாக சான்று பகருகின்றார். அந்த இயேசுவை போலவே தானும் நற்செய்தி விழுமியங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டுகின்றார். அந்த நற்செய்தியின் மதிப்பீடுகளை இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டி சகோதரத்துவம் வளர்வதற்காக, சமத்துவம் வளர்வதற்காக, மனித மாண்பு போற்றப்படுவதற்காக அவர் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கையளித்தவராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, எனவே நம்முடைய அந்த புனிதர் தேவசகாயத்தை போல அல்லது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல நாமும் லட்சிய தெளிவு கொண்டவர்களாக மனமுவந்து இந்த பாடுகளின் பாதையில் நாமும் இயேசுவோடு பயணிக்க முன்வருவோம் என்று நாமெல்லாம் நம்முடைய கைகளிலே குருத்து ஓலைகளை ஏந்தி பவனியாக வந்திருக்கின்றோம். குருத்து ஓலைகளை நாமெல்லாம் ஏந்தி இந்த ஆலயத்திலிருந்து அந்த குருத்து ஓலையை நாம் எடுத்து நம்முடைய வீட்டிற்கும் பயணமாக செல்ல இருக்கின்றோம். இந்த குருத்து ஓலை நமக்கு எதை சுட்டி காட்டுகின்றது? ஒரு சிலர் குருத்து ஓலையை கொண்டு சில காரியங்களை எல்லாம் செய்வார்கள். பெட்டியாக செய்வார்கள், பாம்பாக செய்வார்கள், இன்னும் கோலாக செய்வார்கள், இப்படி நிறைய செய்வார்கள். இதற்காகவா இந்த குருத்து ஓலை கொடுக்கப்பட்டிருக்கிறது? குருத்து ஓலையை உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் எடுத்து செல்லுகின்ற பொழுது நீங்கள் இதயத்தில் எதை எடுத்து செல்ல வேண்டும்? இதயத்தில் எதை சுமந்து செல்ல வேண்டும்? இதயத்தில் இயேசு நமக்கு விட்டு செல்லுகின்ற அந்த நற்செய்தி மதிப்பீடுகளை, இயேசு நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கின்ற அந்த நற்செய்தி மதிப்பீடுகளாகிய அன்பு, இரக்கம், உண்மை, நேர்மை, மன்னிப்பு, சமாதானம் ஆகிய அத்தனை நற்செய்தி விழுமியங்களையும் நீங்கள் எடுத்து சென்றால் இந்த குருத்து ஓலையை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு செல்லுகின்ற பொழுது அங்கே நீங்கள் அந்த நற்செய்தி மதிப்பீடுகளை வாழ்ந்து காட்டுவீர்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பாடுகளின் வாரத்தில், புனித வாரத்தில் நாமும் அந்த இயேசுவோடு பயணம் செய்வோம். லட்சிய தெளிவோடு அவர் நமக்கு காட்டுகின்ற நற்செய்தி வாழ்வை வாழ்ந்து காட்ட அவரோடு நாம் இந்த பயணத்தை மேற்கொள்வோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.